மகர ராசிக்கான பலன்கள். பத்தாவது சுக்கிரன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். குருவின் பார்வையில் இருக்கிறார். மகராசிக்காரர்கள் வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்வீர்கள். இரண்டாம் இடத்தில் ராகு இருக்கிறார். உங்கள் பேச்சில் கவனம் வேண்டும். 11ஆம் செவ்வாய் விருச்சிகத்தில் இருக்கிறார். வீடு வாங்க நினைக்கிறது இது சாதகமான காலம். மாத பிற்பகுதி புதன் தனுசுக்கு வந்து விடுவார். ஆறாவது புதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஆறாவது புதன் 12ஆம் இடத்தில் இருக்கிறார். ஸோ வேலை ரீதியாக வெளியூர் வெளிநாட்டுக்கு செல்கிற வாய்ப்பு உங்களுக்கு வரும். இது கும்பராசிக்கான பலன். கும்பராசிக்கான பலன்கள். அஞ்சாம் இடத்தில் குரு இருக்கிறார். ஏழாவது சூரியன் மாத பிற்பகுதி வந்துவிடுவார். குருவின் பார்வையில் இருப்பார். திருமணமாகாத கும்பராசிகளுக்கு திருமணம் நடக்கும். திருமணமாகாத கும்பராசிகள் திருமணம் நடக்கும். பத்தாவது செவ்வாய் ஆட்சியாக இருக்கிறார். கும்பராசிக்காரர்கள் பொருளாதாரம் நன்றாக இருக்கிறது. மீனராசிக்காரன் மீனராசிக்காரன் ராசி அதிபதி குரு நான்காம் இடத்தில் இருக்கிறார். 10ஆம் இடத்தை பார்க்கிறார். ஆறாவது சூரியன் மாத பிற்பகுதியில் வந்து விடுவார் தனுசுக்கு. ஆறாவது சூரியன் குருவின் பார்வைக்கிறார். வேலையில்லாத மீனராசிகள் வேலை கிடைக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டிருக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பள உயர்வு கிடைக்கும். மீனராசிக்கு ராசிக்கு குரு நன்றாக இருக்கிறனால பொருளாதாரம் நன்றாக இருக்கும்.